ஃபஸ்ட் ஆர்டர் வந்து கீல்ஸில் போய்ட்டு பிக்கப் பண்ணிவிட்டு கொண்டு போய் டெலிவரி பண்ணுவோம்.
Sorry.
Yes, I am calling from Uber Eats. I am at your location.
ඔව්.
Don't know where are you?
Thank you. ඔහොම ඉන්න. ඔයා කොතනද ඉන්නේ හරියටම? Okay, wait, I will see.
Oh, okay. You come to outside. Your location is there. <laughs> Ayyo. Phew. You have to change the location because the live location is there. Okay, thank you so much. பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் அடிக்குது. 238 நம்பர் இதையும் கொடுப்போம். 238 ரூபாவோட ஆர்டர். ஓகே, வணக்கம் மக்களே. மற்றும் ஒரு காணொலி, மற்றும் ஒரு ஊபர் காணொலியோட உங்களோட சந்திக்கிறேன். ஸோ நான் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருப்பேன். அது வந்து காணொலி 1, இது வந்து காணொலி 2. அதாவது இந்த ஊபர் பிக்மி ஓடி ஒரு நாளைக்கு எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணலாம், அதோட வருமானம் எவ்வளவோ, ஒன் ஹவர் ஓடுனா எவ்வளோ வருமானம், 2 ஹவர் ஓடுனா எவ்வளோ வருமானம், ஒரு நாள் ஃபுல்லாக எவ்வளோ வருமானம்ன்ட்டு நான் உங்களுக்கு போன ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதாவது ஊபர் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, ஊபர் அக்கௌண்ட் எப்படி வந்து ஆக்டிவேட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் போன வீடியோவில் வந்து ஓடியும் காட்டியிருப்பேன். அதாவது நான் 1 ஹவர் ஓடி 1 ஹவரில் எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணலாம்னு உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். இது வந்து வீடியோ 2. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போன வீடியோவில் வந்து 1 ஹவர் ஓடி இருப்பேன். இந்த வீடியோவில் வந்து ஒரு 2 ஹவர் 3 ஹவர் மேக்ஸிமம் வந்து 3 ஹவர் ஓடி ஒரு நாளைக்கு எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணலாம் இந்த ஊபர் மூலம் வந்து அதான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலி பார்க்குறது கூட வந்து வேலை இல்லாத நபர்களுக்கும் ஒரு பார்ட் டைமாக செய்யக்கூடியதாக இருக்கும் இந்த வேலை. வேலை இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில வேலை இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து பார்ட் டைமாக செய்யக்கூடியதாக இருக்கும் இந்த வேலை. நான் சொல்கிறது வந்து எல்லாமே இந்த கொழும்பை வந்து மையமாக கொண்டு தான். ஊபர் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற மாவட்டங்களையும் இருக்குது. அதாவது ஹண்டி மாவட்டத்தில் இருக்குது, குருநாகல் மாவட்டத்தில் இருக்குது, கொழும்புலையும் இருக்குது. பிக்மி பார்த்தீங்கன்னு சொன்னால் 4-5 மாவட்டத்தில் இருக்குது. பிக்மி வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்குது, கொழும்புல இருக்குது, மற்ற மற்ற மாவட்டங்களும் பிக்மி இருக்குது. ஆனால் ஊபர் வந்து குறைவு. ஊபர் வந்து மெயினாக வந்து கொழும்பு, ரெண்டாவது குருநாகல், மூன்றாவது வந்து ஹண்டியில் தான் இருக்குது. ஸோ நான் வந்து கொழும்பை மையமாக வச்சு தான் இந்த ஏர்னிங்கெல்லாம் காட்ட போகிறேன். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஏற்ற மாதிரி வந்து ஏர்னிங் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். சொன்னால் கொழும்புல வந்து ஆர்டர்ஸ் வந்து கூட வரும். ஏன்னா கொழும்புல வந்து மக்கள் தொகை கூடனால கொழும்புல வந்து ஆர்டர்ஸ் கூட, மற்ற மற்ற மாவட்டங்களில் ஆர்டர்ஸ் கொஞ்சம் குறைய தான் வரும். ஸோ நான் இங்கே பேசுகிறது, நான் இங்கே ஓடுறது எல்லாமே கொழும்பு மாவட்டத்தை வந்து மையமாக கொண்டு தான். ஸோ இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் வந்து ஊபர் ஆப்பை வந்து ஆன் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் அடிக்குது. 429 நம்பர் இதையும் கொடுப்போம். 238 ரூபாவோட ஆர்டர். ஓகே, பார்த்தீங்கன்னா முதலாவது ஆர்டர் வந்து கீல்ஸில் வந்திருக்கு. இதான் வந்து கீல்ஸ். அங்கே போய்ட்டு கீல்ஸில் போய்ட்டு ஆர்டர் எடுப்போம். ஃபஸ்ட் ஆர்டர் வந்து கீல்ஸில் போய்ட்டு பிக்கப் பண்ணிவிட்டு கொண்டு போய் டெலிவரி பண்ணுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கீல்ஸ் முடிய நான் இப்போ ரெண்டாவது ஆர்டர் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நான் கீல்ஸில் ஒரு ஆர்டர் எடுத்தேன். ஸோ அப்படியே ஓடிட்டு இருக்கிறப்ப அடுத்த ஆர்டர் பட்டிருக்கு ஜெயவர்த்தனபுரைக்கு. ஸோ அதை எடுக்க தான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ வாங்க போய்ட்டு அதை போய் எடுக்கலாம். அதை எடுத்துகிட்டு கொண்டு போய் டெலிவரி பண்ணுவோம். இப்போ வந்து ஜெயவர்த்தனபுரை கிடச்சிருக்கு, 335 ரூபாய் கிடச்சிருக்கு. ஸோ அதையும் எடுத்துகிட்டு ரெண்டையும் கொண்டு போயிட்டு டெலிவரி பண்ணணும். ஓகே, வாங்க போய் எடுக்கலாம். போய் அதை போயிட்டு பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு கடை இல்லை, ஒரு வீட்டில் வந்து செஞ்சு ஊபரில் வந்து விற்கிறாங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து கொழும்புல இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி செய்யலாம். பாருங்கள், ஒரு கடையில் ரெஸ்டாரண்ட்டில் ஒரு வீடு தான், வீட்டில் இருந்து செய்கிறாங்க. 781. Okay, thank you. Okay, ரெண்டாவது ஓட்டரும் இப்போ எடுத்தாச்சு. வந்து ரெண்டாவது ஓட்டரும் எடுத்தாச்சு. பிக்கப் போடுவோம். பிக்கப் அந்த இடங்களை வெட்டுறது தான் கஷ்டம். பார்த்தீங்களா, சிம்பிளாக வீட்டில் இருந்தே சாப்பாடுகளை செஞ்சு ஊபரில் கொடுக்குறாங்க. ஊபர் பிக்மியில் கொடுக்குறாங்க. இப்படி கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அவங்களுக்கு 8000 10,000 வந்து ஏர்ன் பண்ணுவாங்க வீட்டில் இருந்து. நாம் இங்கேருந்து மாலபேக்கு போகணும். நான் நினைக்கிறது வந்து கடுவலையிலேருந்து மாலபேக்கு போகணும். மாலபேயில் ஒரு ஆர்டர் கொடுத்துட்டு அது நம்ம கீல்ஸில் எடுத்தோமே, கீல்ஸில் எடுத்து வந்து மாலபேயில் கொடுத்துட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எடுத்த ஆர்டரை கொண்டு போய் ஜெயவர்த்தனபுரியில் கொண்டு கொடுக்கணும். ஸோ டோட்டல் காஸ்ட் எப்படியும் ஒரு 500 ரூபா வரும். கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் கிட்ட. வாங்க போயிட்டு கொடுக்கலாம். ஆஹா, turn left. லொக்கேஷனுக்கு you order Keells to Keells. Okay, thank you miss.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கீல்ஸோட வந்து டெலிவரி போடுவோம். ஸோ கீல்ஸுக்கு டெலிவரி போட்டாச்சு. ஸோ அடுத்தது வந்து ஜெயவர்த்தனபுரைக்கு போகணும். ஜெயவர்த்தனபுரைக்கு இங்கேருந்து 5 kilometre.
Head northwest on Gamunapura second lane toward Kaduwela Road, New Kandy Road, then turn left onto Kaduwela Road.
இங்கேருந்து ஜெயவர்த்தனபுரைக்கு, மாலவேலேருந்து ஜெயவர்த்தனபுரைக்கு போகணும். 5.1 கிலோமீட்டர் காட்டுது. இப்போ வீடுகளை கண்டுபிடிக்க தான் சரியான கஷ்டமாக இருக்கும். ஆனால் பிரபல் ரோட்டுக்குள்ளே போகுது. இந்த ரோட்டா அந்த ரோட்டான்னு தெரியல.
Your destination is on the right.
எது வீடுன்னே தெரியலையே. இதாக இருக்குமோ? லொக்கேஷன் இங்கே தான் காட்டுது, ஆனால் எது வீடுன்னே தெரியலவோ. கால் பண்ணி பார்ப்போம். பேலன்ஸ் இருக்கோ தெரியல. லொக்கேஷன் இங்கே தான் காட்டுது. Hello, I miss Uber Eats miss.
Hello.
I mean your location.
Hello.
Where are you? I'm at your location.
Sorry.
Yes, I'm calling from Uber Eats. I'm at your location.
ඔව්.
You know where are you?
Thank you. ඔහොම ඉන්න. ඔයා කොතනද ඉන්නේ හරියටම?
The gravel road, the small land. I think your location is right or wrong. Your location is right or wrong.
Celsius wedding කියලා ෂොප් එකක් තියෙනවා. එතන ඇතුල් පාරේ එන්න ඕනේ.
Because your location is here, the gravel road.
Okay, wait, I will see.
Okay. You come to outside. Location எங்கே போட்டாலும் தெரியலையே. அங்கால போயிட்டு பார்ப்போம். ஆஹா, அந்த லேண்டா? Okay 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 okay. ஓ, அவடத்தையும் ஒரு ரோட் இருக்கு. சரி, அவடத்தை பார்ப்போம்.
பார்ப்போம் இந்த ரோட்டான்னு பார்ப்போம். Your location is there. ஐயோ, you have to change your location because the live location is there. Oh, you order from Panpata. Okay, thank you so much. ஒரு மாதிரி கொடுத்தாச்சு. அடுத்து வந்து கரவன் ப்ரெஸ்ஸுக்கு போவோம். நான் வந்து கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதால நான் அந்த இதை காட்டலை, ஆர்டர் வந்ததை. அடுத்து வந்து இப்போ கிரவன் ப்ரெஸ்
On Alandi Road toward Kaduwela Road, Cotta, Cliff Road, then turn left onto Kaduwela Road.
பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. கரவன் ப்ரெஸ்ஸில் வந்து ஆர்டர் எடுத்துட்டோம். கரவன் ப்ரெஸ்ஸில் வந்து ஆர்டர் எடுத்துகிட்டு அதை வந்து பிக்கப் போடுவோம். பிக்கப் போட்டால் டெலிவரி இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா
Head southwest on Kaduwela Road, Cotta.
1.7 kilometre. Turn left, turn left. எந்த வீடோ தெரியலையே.
You have arrived.
இதான் கொழும்பு அல்ல வீடுங்க பாருங்க. இப்போ கால் பண்ணுவோம். அங்கே நிற்கிறான். Okay, thank you so much sir, thank you. அடுத்த ஆர்டர் கொடுத்தாச்சு. இந்த டெலிவரியை போடுவோம், கன்ஃபார்ம். ஓகே, அடுத்தது வந்து ஹோட்டல் டி நியூ பிளாஸா அடுத்த ஆர்டர் அடிச்சிருக்கு. ஸோ அதையும் பிக்கப் பண்ணுறதா போவோம்.
Head south on second lane toward LC Sumath Dharmika Perera Mawatha, then turn right onto LC Sumath Dharmika Perera Mawatha.
Okay okay, சரி சரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து 1.7 கிலோமீட்டர் பிக்கப் பண்ணுறது. இப்போ இதோட நாலாவது ஆர்டர் கொடுத்துட்டோம். ஏற்கனவே 2 ஆர்டர் கொடுத்தோம். இப்போ 2 ஆர்டர், நாலாவது ஆர்டர், அடுத்து அஞ்சாவது ஆர்டர் எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம்.
You should reach your destination by 10:21.
பார்ப்போம். இது அஞ்சாவது ஆர்டர். அடுத்து ஊபர் ஒன்று போகுது. Uber Uber Uber.
Turn right onto Salon Richmo Studio onto Udayana Mawatha.
ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் ஊபர் ஓடுவாங்க. லீவு நாள் தானே. பார்ட் டைமாக ஓடுறாங்களாம் இன்றைக்கு கூடுதலாக ஓடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமையால இன்றைய கடை நிறைய கடை பூட்டி தான் இருக்கும். சில கடையில் திறந்துருக்கு. Hotel D below, hotel D below, D பிளாஷாவா D பிலோவான்னு தெரியல.
Turn right onto Summerlee Drive.
இது டி பிலோ, டி பிலோவா டி பிலோவான்னு தெரியலையே. என்ன ஹோட்டல் இது? 2 ஹோட்டல் இருக்குது. ஹோட்டல் நியூ பிலோஸ். ஆமாம் ஆமாம், இதுதான் நியூ பிலோஸ். ஸோ இதில் போயிட்டு அடுத்த ஆர்டர் எடுப்போம். ஹோட்டல் நியூ பிலோவில் ஆர்டர் எடுத்தாச்சு. Order verify. Okay, அடுத்த ஆர்டர் வந்து செலாஸ்டியில் டபுள் ஆர்டர் அடிச்சிருக்கு. செலாஸ்டியில் போய்ட்டு அடுத்த ஆர்டர் பிக்கப் பண்ணணும்.
Head east on Kaduwela Road, Kota, Rolpe Road toward Anapitiya Road, B47.
அடுத்த ஆர்டர் செலாஸ்டி. செலாஸ்டி இல்லை பாருங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க ஊபரில். ஊபர் பிக்மி எல்லாம் அடுத்த குமிஞ்சு பேர் இருக்கும். இதில் தான் அதிகமாக ஓர்டர் வர்றது. இந்த ஜெயவர்த்தனபுரையில் அதிகமாக ஓர்டர் வர்றது இந்த செலாஸ்டியில் தான். ஊபர் பிக்மியில் பாருங்க மேலே போட்டிருக்க பிக்மி ஊபர்னு. இது ஃபுல்லாக எவ்வளோ கூட்டம் பண்ணு பாருங்க. அப்பா 8 ஐட்டம் இருக்குது இதில். இப்போ நிற்கிற அவ்வளோ பேரும் பிக்மி ஊபர் தான் ஓட்டருக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பிக்கப் பண்ணுறதுக்காக நிற்கிறாங்க கடையில். பாருங்க எவ்வளோ பேருண்டு. ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் செலாஸ்டியில் எடுத்தாச்சு. செலாஸ்டியில் ஒரு மாதிரி லைனில் நின்று எடுத்தாச்சு. Verify this order, pickup order. Okay, first வந்து டெலிவரி வந்து Kaviska hotel new D plaza. Delivery address வந்து ஜெயவர்த்தனபுரம். ஓகே, அங்கே ஃபஸ்ட் டெலிவரி பண்ணுவோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த செலாஸ்டியில் வந்து ஆர்டர் எடுக்கிறது சரியான கஷ்டம். கஷ்டம்னு சொன்னால் லைனில் நிற்கணும். ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னால் பார்ட் டைமாக ஓடுறாக்கெல்லாம் கூட. ஸோ அதனால் லைனில் நின்று தான் எடுக்கணும் செலாஸ்டியில்.
Head north on Cotta Road, B120 toward Adikaram Mawatha.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து 3 கிலோமீட்டர். அதாவது நம்ம வந்து பத்திரமல்ல வந்து பிக்கப் பண்ணணுமே, அதுக்கு வந்து 3 கிலோமீட்டர் காட்டுது. ஸோ அதை வந்து கொடுத்துட்டு அங்கேருந்து இப்போ நம்ம செலாஸ்டியில் பிக்கப் பண்ணதை வந்து கொழும்புல கொண்டு கொடுக்கணும். அது ஜெயவர்த்தனபுரம்லேருந்து கொழும்புல கொண்டு கொடுக்கணும். இப்போ first நம்ம வந்து ஜெயவர்த்தனபுரைக்கு போவோம்.
In 300 meters, merge onto AO, Sri Jayawardena.
இப்போ ஜெயவர்த்தனபுரைக்கு போயிட்டு இருக்கோம். இன்னும் 3 கிலோமீட்டர் இருக்குது. மீட்டர் காட்டுது. அப்பா பெரிய ஒரு ஏத்தம் உண்டு. அம்மா
Sharp left onto Weddigewater Road, then your destination will be on the left.
அப்பா என்ன ரோடுகளப்பா இங்கால கடவுளே. அம்மா ரோட்டுகள்லாம் பார்த்துக்கல அப்படி இருக்குண்டு. அம்மா இருக்காங்க. எங்கடா கொடுக்குறது கொண்டு போயிட்டு.
Your destination is on the left.
இதில் நான் எங்கே போயிட்டு வீடை கண்டுபிடிப்பேன்? லொக்கேஷனை மாற்றிக்கிட்டு ஓட்டாங்களா? கால் பண்ணி பார்ப்போம். நம்பர் ஒன்று கொடுத்துருக்கான். Please call this number. Sir. Oh okay okay. You order from hotel D New Pillow. Okay, thank you. Okay okay. அடுத்தது வந்து நிலக்ஸா. நிலக்ஸா இங்கே கொழும்பு. ஓகே, அடுத்து வந்து கொழும்புக்கு போடுவோம். இங்கேருந்து 5 kilometre.
Head southeast on Weddigewater Road, then sharp right.
இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து அடுத்த ஆர்டர் நான் எடுத்துட்டேன். இப்போ அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எடுத்துட்டேன். அடுத்த ஆர்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து 10 கிலோமீட்டர், அதாவது கொழும்புக்கு போகணும். பேலாவத்தையிலேருந்து கொழும்புக்கு போகணும். கொழும்புல கொண்டு போய் இந்த ஓட்டை விட்டுக்கணும். ஸோ வாங்க போ. இது வந்து 10வது ஆர்டர். அதையும் கொடுத்துட்டு நம்ம கடைசியாக எவ்வளோ ஏர்னிங்கிறதையும் பார்ப்போம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 கிலோமீட்டர் காட்டுது. 10 கிலோமீட்டர் போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் வந்து 500 மீட்டர் இருக்குது அடுத்த 10வது ஆர்டர் கொடுக்குறதுக்கு. லொக்கேஷனை வந்து ரீச் ஆகிட்டோம். இன்னொரு 80 மீட்டர் தான் இருக்குது. இது வந்து 10வது ஆர்டர். இதை முடிச்சுட்டு இன்னொரு ஆர்டர் இருக்குது, 11வது ஆர்டர் கொடுக்கணும். அட்ரஸ் சரியாக 55ன்னு போட்டிருக்கு. கால் பண்ணி பார்ப்போம்.
House number 44.
Hello.
Yes sir, Uber Eats sir.
ආවිලා ඉන්නේ.
Yes.
Correct.
Okay. Okay, thank you sir. இப்போ ஒரு மாதிரி 10வது டெலிவரியும் கொடுத்தாச்சு. அடுத்து வந்து 11வது டெலிவரிக்கு போகணும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் 10வது கொடுத்துட்டோம். பின் நம்பர், ஐயோ பின் நம்பர் வேணும். அந்த பின் நம்பர்
8614.
8614. Okay, pin number போட்டால் தான் டெலிவரி போடலாம். இப்போ கொடுக்க போகிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் 11வது ஆர்டர். டைம் வந்து 1 மணி ஆக போகுது. ஸோ இதை கொடுத்துட்டு பார்ப்போம் எவ்வளோ ஓடி இருக்கோம்னு. 9:30க்கு வந்தோம். இப்போ வந்து இதை கொடுத்தோம்னு சொன்னால் இப்போ டைம் 1 மணி. இதை கொடுக்க அப்புறம் 1:30 ஆயிரும். ஸோ 1:30க்குள்ளே எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம்னு அங்கே போயிட்டு பார்ப்போம். இப்போ நான் போகிற இடம் வந்து யூனியன் பிளேஸ். முதல் கொடுத்த 10வது ஆர்டர், இது வந்து 11வது ஆர்டர். ஓ, இதுக்குள்ளே தான் நான் போகணும். எங்கே போகிறேன்னே தெரியலையே. உள்ள ஹை செக்யூரிட்டியாக இருக்குது. வாக்கிங் பண்ணுவோம். இதில் ட்ரீசம் டவர், த்ரீசம் டவர் கத்துலட்டு பார்க் பண்ணிட்டு தான் போகணுமா. டார்கெட் வந்து 85. நீங்கள் 85 டார்கெட் எடுத்தீங்கன்னு சொன்னால், அதாவது வித்தின் வந்து 4 நாளைக்குள்ளே நீங்கள் 85 டார்கெட் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து 1400 ரூபா வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது அதுக்கு பிறகு வந்து 10 ட்ரிப்ஸ் அடிச்சிங்கன்னு சொன்னால் 300 ரூபா. அதுக்கு பிறகு வந்து 20 அடிச்சிங்கன்னு சொன்னால் 1300. அதுக்கு அந்த 20க்கு பிறகு வந்து இன்னும் ஒரு 10 அடிச்சிங்கன்னு சொன்னால் 1500. அதுக்கு பிறகு இன்னும் ஒரு 15 அடிச்சிங்கன்னு சொன்னால் 1000. அதுக்கு பிறகு ஒரு 10 அடிச்சிங்கன்னு சொன்னால் 2000 கொடுப்பாங்க. இது வந்து 4 நாளைக்குள்ளே. இது மாதிரி டார்கெட் முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் ஊபரில். இப்போ சொன்னால் இப்போ நான் வந்து 36 ஓடி இருக்கேன் எல்லாம் சேர்த்து. இப்போ வந்து 85 எடுத்து இந்த 4 நாளைக்கு 85 எடுத்தால் 1400 ரூபா கிடைக்கும். ஸோ அதை விட்டுட்டு இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா சொன்னால் மொத்தம் வந்து இப்போ நான் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 15 ட்ரிப்ஸ் ஓடி இருக்கேன். 3662 ரூபா 15 ட்ரிப்ஸுக்கு. நான் பார்த்தீங்கன்னா காலைல ஒரு 9:30க்கு நான் ஒன் பண்ணேன். காலைல வந்து 9:30க்கு ஒன் பண்ணப்போ நான் முடிக்கிறப்போ வந்து சரியாக வந்து 2 மணி. காலையில் 9:30லேருந்து சரியாக வந்து 2 மணி மட்டும் நான் வந்து ஓடுனேன். 15 ட்ரிப்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. 3662 ரூபா. இது நம்ம ஓடுன சம்மரி எல்லாமே இதில் பார்க்கலாம், எத்தனை கிலோமீட்டர் எவ்வளோலாம் ஓடி இருக்கோம்னு. ஓகே, நன்றி. மீண்டும் ஒரு வீட்டில் சந்திப்போம்.